என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பா உங்களை தொடர்ந்து நல்லபடியாக ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சாவே நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு பாபா ஒரு வாய்ப்பு கொடுப்பார். சாய்ராம். நான் இந்த விஷயத்த பல முறை பேசிட்டாலும் எனக்கு ஃபோனில் நிறைய பேர் இந்த விஷயத்தை தான் பேசுகிறீங்க. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. எப்படி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இதனால் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. ரெண்டு ஃபோன் கால் வந்தது. ரெண்டே ரெண்டு ஃபோன் கால். ஒருத்தர் முதல்ல ஒரு சாய் சகோதரர் ஃபோன் பண்ணார். சாயண்ணா, உங்கள் சேனலை நான் தொடர்ந்து, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் புதுசாக பார்க்குறவங்க நல்லா தெரியும். ஏன்னா என்னுடைய சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. சாயண்ணா, உங்கள் சேனலை நான் தொடர்ந்து பார்த்தேன், இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சது, ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய விஷயங்களை நீங்கள் பேசியிருக்கிறீங்க. எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குது சாயண்ணா, எனக்கு அதை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டார். என்னன்னு கேட்டார்னா, அவர் இப்போ ஜோசியரை போய் பார்த்துருக்கிறார். அவர் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறாராம். அந்த பிஸ்னஸ்ஸு இப்போ ரொம்ப டல்லாக இருக்காம். அதுக்காக என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போயிருக்கிறார். ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்த உடனே அந்த ஜோசியக்காரர் இவரோட ஜாதகத்தை மட்டும் கேட்கல, அவங்க மனைவியோட ஜாதகத்தையும் கேட்டுக்கிறாரு. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு, இப்போ உங்கள் மனைவியோட ஜாதகத்துக்கு சரியில்லை, இந்த ராசி பலன் மாறினதுனால அவங்களோட பாதிப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது, எனவே தான் இந்த பிரச்சனை இருக்குது, அதுக்குன்னு சொல்லி ஒரு சில பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு ஒரு பெரிய பரிகாரம் என்னென்னா, உங்கள் மனைவியை கொஞ்சம் தள்ளி வைங்க, ஒரு ஆறு மாதம் எங்கேயா தனியாக வச்சுருங்க. ஏன்னா அவங்க கூட இருந்தாங்கன்னா நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு முன்னேற்றம் வராதுன்னு சொல்லிட்டாராம். இவர் கேட்கும் போது மனசு அங்கே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அந்த ஜோசியக்கார் சொன்னது மனசு உறுத்தினே இருக்குது. ஒருவேளை அதனால தான் இருக்குமோ, நம்ம மனைவியை தள்ளி வச்சா நம்ம பிஸ்னஸ் நல்லா நடக்குமோ, இல்லை அவங்களோட ராசி பலனால் நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமோ சொல்லி மனசுக்குள்ளே அவரால் அதை தள்ளவும் முடியல மெல்லவும் முடியாமல் முழிச்சிருக்கிறார். அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணார். இதே போல் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் இவங்க பிரச்சனை வேறு பிரச்சனை, இவங்களுடைய பிரச்சனை வேறு பிரச்சனை. என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க எனக்கு ஃபோன் பண்ணும்போது இவங்க குடும்ப ஜோசியர்கிட்ட தான், நம்ம குடும்ப டாக்டர் மாதிரி குடும்ப ஜோசியர்லாம் நிறைய பேர் வச்சுருக்கிறீங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். குடும்ப ஜோசியர்கிட்ட போயிருக்கிறாங்க. அவர் நிறைய தான் நல்லதெல்லாம் சொல்லிக்கிறார் சார். என்ன ஆனால் இப்போ எனக்கு சொன்னது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் எடுத்து போய் எங்கள் ஜாதகத்தை கேட்டோம். அப்போ எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா ஜாதகத்தையும் பார்த்தாரு. அப்புறமா என் பையனுடைய ஜாதகத்தை பார்த்தாரு. ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்குது, உங்கள் பையனோட ராசி பலனால் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக வரும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படலாம். எனவே உங்கள் பையனை கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு தள்ளி நிற்க வைங்க, இந்த இந்த ராசி பலன் முடிகிற வரைக்கும் நீங்கள் தனியாக தள்ளி வச்சுருங்க, அப்போ இதுலேருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டார் அவர்.
அப்படி இல்லைன்னா ஒரு சில பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சில பரிகாரங்கள் அதுக்கான ரேட்லாம் அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடாது. இதெல்லாம் பண்ணிட்டா முடியும்னாங்க. அவங்களுக்கு ஒரே பெரிய குழப்பம். ஏன்னா அவங்க சொன்ன ரேட் அதிகம், அந்த பரிகாரத்தோட ரேட் அதிகம், அவருக்கும் ரேட் அதிகம். நம்ம இது ரெண்டுத்தையும் வெளியெல்லாம் சொல்ல வேணாம், யார் என்னெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்படி சொன்னோன்னா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு மன குழப்பமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, என் பையனை தள்ளி ஒரு வருஷம் வச்சிடலாமா, இல்லை அந்த பரிகாரத்தை பண்ணலாமா அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ரெண்டு பேரும் நினச்சி நான் விழுந்து விழுந்து சிரித்தேன். உண்மையிலே சிரித்தேன் நான். கட்டின மனைவி ராசி சரியில்லை, அவங்களால நமக்கு பிரச்சனை வரும் நம்ம நினைக்கிறதே எவ்வளோ பெரிய தவறு. தான் பெற்ற மகன் அவனால் இந்த ஜாதகத்தால் பிரச்சனை வரும்னு சொல்லி அவனை ஒரு வருஷம் தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறது அதை விட முட்டாள்தனமான விஷயம் இல்லை. அதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணாமையே இருக்கலாம், குழந்தை பெற்றுக்காமையே இருக்கலாம்ல, எப்பயுமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம தனியாக வாழ்ந்துடலாம்ல. ஏன் இப்படி ஒரு மனசுக்கு நீங்கள் இப்படி போகுது, எப்படி இப்படியெல்லாம் சிந்திக்கிறீங்க, அவங்க எப்படி அப்படி சொல்கிறாங்க, ஜோசியக்காரங்க எப்படி சொல்கிறத நீங்கள் அப்படி உயிரோட்டமாக நம்புறீங்கன்னே எனக்கு புரியலை. அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொன்னேன். நம்ம துவாரகமாயில ஒரு குழந்தை ஒரு கதை சொன்னான், அந்த வீடியோ இங்கே வரும், முப்பது செகண்ட் தான் சொன்னான் சாய்ராம். செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்த அந்த கதை இங்கே உட்காந்தவங்க எல்லாரும் அவ்வளோ அழகாக சொன்னான். அந்த கதையை கேளுங்க, அவன் சொல்கிறத ஒரு முப்பது செகண்ட் கேட்டுட்டு வாங்களேன்.
இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப ஜோசியத்தை நம்புறவர். ஜோசியர் வந்து காலையில ஆறு மணி ரெண்டு காக்காவை பார்த்தா உனக்கு அதிர்ஷ்டம்னு சொன்னாரு. ஜி- அந்த அரசரும் அமைச்சர்கிட்ட காலையில ஆறு மணி ரெண்டு காக்காவை பார்த்தா என்ன கூப்பிடுன்னு சொன்னாரு. அவரும் அமைச்சர் ரெண்டு காக்காவை போச்சு. அந்த அரசர் வந்து பாக்குறப்போ ஒரு காக்கா பறந்து போயிடுச்சு. தினமும் இந்த மாதிரி நடந்து நடந்தப்ப அந்த அரசர் வந்து போர் வீரர் வச்சு அவரை அடிச்சு அஹ், ஒரு ரெண்டு காக்கா பார்த்தோன்னு உடனே கூப்பிட்டு வேண்டியதுன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அமைச்சர் வந்து ரெண்டு காக்கா நான் பார்த்தேன், எனக்கு மட்டும் நல்லது நடந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க.
எனவே அவங்க ரெண்டு பேருக்கும் நான் சொன்னேன், இந்த கதையை தான் அவங்களுக்கு சொன்னேன். அந்த பையன் பேசின ஒரு வீடியோ தான் அனுப்பிச்சேன். அவங்க தாம் செய்கிற மிகப்பெரிய தவறை திருத்திக்கிறாங்க. ஏன்னா கட்டின மனைவி நம்ம கூட இருக்கிறது தான் நல்லது, பெற்ற பிள்ளை நம்ம கூட இருந்தால் தான் நல்லது. கடவுள்கிட்ட பொறுப்பை ஒப்படைங்க, கடவுளுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யுங்க, கடவுளுக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் செய்யுங்க. நாம் இந்த கடவுளை நம்பினால் இந்த மாதிரி பிரச்சனையில போய் மாட்ட மாட்டோம். கடவுளை நம்பாமல் ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் எடுத்துக்கின்னு போனால் நான் கண்டிப்பாக இப்படி மன உளைச்சல தான் அலைவீங்க. நான் பல முறையை சொல்லிட்டேன், ஏமாத்துறவங்களை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஏமாறவங்களை மட்டும்தான் நான் திட்டுவேன். ஏன்னா ஏமாறாமல் இருந்தால் ஏமாத்துறவங்க யாரும் வரப்போகிறதில்ல. ஏமாறவங்க நீங்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க உங்களை ஏமாற்றி கொண்டே தான் இருப்பாங்க. கடவுளை நம்பாதவங்க இருக்கிற வரைக்கும் ஜோசியக்காரங்க வாழ்ந்து கொண்டு தான் இருப்பாங்க. இது ஜோசியம் ஜாதகத்துக்காக நான் எதிரானவன் இல்லை. இப்படி ஒரு மூட நம்பிக்கையை நம்ம விதைக்கக்கூடாது. இதுதான் உண்மை. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அது உள்ளெல்லாம் போக வேண்டாம். கடவுளை நம்புங்கள், சத்குருவை நம்புங்கள், வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டக்கூடிய சக்தி கடவுளுக்கு இருக்குது என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றி. இப்படி நீங்கள் எதுலையும் போய் மாட்டிக்காமல் கடவுளை முழுமையாக நம்பி கடவுளோட அருளோடு சுபிட்சமாக வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.